அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும் அனைவரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ எந்த மெத்தடாக இருக்கட்டும், நமது முறையில் பாரம்பரிய முறையான தேங்காய், வேப்பங்குச்சி பல பொருட்கள் வச்சு பார்க்குற மெத்தடாக இருக்கட்டும், இன்னைக்கு சயின்டிஃபிக் மெத்தடு மெக்கர் வச்சு பார்க்குற மெத்தடாக இருக்கட்டும், அது எல்லாம் பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டால், ஒரு தேங்காய் எடுத்துன்னு போயிட்டு ஒரு வேப்பங்குச்சி, ஒரு செண்டு, ஒரு செயின் அந்த மாதிரி எடுத்துன்னு போயிட்டு ஒரு இடத்துல போக சொல்ல அது ஒரு டைமில் ரொட்டேட் ஆகுது இல்லையா? இப்போ தேங்காய் எடுத்துன்னு போனால் தேங்காய் வந்து நைன்டி டிகிரியில் பார்த்து நிற்குது இல்லையா? அதே போல் வேப்பங்குச்சி எடுத்துன்னு போனால் அது ரொட்டேட் ஆகுது இல்லையா? அதே போல் சயின்டிஃபிக் மெக்கர் எடுத்துன்னு போனால் ஒரு இடத்துல போனோடனே அது டைரக்ஷனை காமிக்குது இல்லையா? அதே போல் ஒரு இடத்துல போயிட்டு அந்த மாதிரி ஒரு டைரக்ஷன் காமிக்குது, ஒரு தேங்காய் ஏந்துக்குது, ஒரு வேப்பங்குச்சி சுற்றுது, செயின் சுற்றுது அப்படின்றதுக்காக நம்ம உடனே அந்த இடத்த நம்ம பாயிண்ட் வைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் அந்த நீரோட்ட பாதை என்பது சுற்றி வந்து கணிச்சு அதனுடைய அளவு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்து ஒரு ஒரு மீட்ரு இருக்குன்னு வச்சுங்க, ஒரு இடத்துல போகிறோம், தேங்காய் தூக்குது, அப்போ உடனே அந்த இடம் இல்லை, அது ஒரு ஈரப்பதத்தில் கூட தூக்கலாம். அது மெக்கருக்கும் அதே போல் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அறிவியல் முறையில். ஒரு இடத்துல நம்ம தேங்காய் தூக்குது, மெக்கர் தூக்குதுன்னு சொன்னால் உடனே நம்ம பாயிண்ட் வச்சிடக்கூடாது. சுற்றி வந்து அந்த நீரோட்ட பாதையின் அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு ஒரு ஒரு மீட்ரு இருக்குதுன்னா அந்த ஒரு மீட்டர்ல தண்ணி எங்கே போகுது, இப்போ பாயிண்ட் வச்சிடலாம். ஒரு மீட்டர் பக்கத்தில் நிறைய ஃபெயிலியர் வர்றதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த முனையிலே நம்ம வச்சுட்டோம் ஈரப்பதத்திலே அப்படின்னா அந்த borewell வந்து பெரிய அளவில் போர் வைக்க சொல்ல தண்ணி வராது. அதனால தான் சொல்கிறேன், அந்த ஒரு மீட்ரு அளவுக்கு ஒரு தேங்காய் தூக்கி காமிக்குதுன்னா அந்த பக்கம் இருந்து வந்து செக் பண்ணி அந்த எண்டிங் ஸ்டார்டிங் எங்கே இருக்குது, இந்த பக்கத்தில் ஸ்டார்டிங் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அதனுடைய மையம் எப்படின்னு சொல்லிட்டு அங்கே தண்ணி போகிற இடம் கரெக்டான எக்ஸாக்டாக எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த இடத்துல பாயிண்ட் வச்சா தான் நம்ம கரெக்டாக இருக்கும், எந்த மெத்தட் இருந்தாலும்.